பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் வச்சு ஒரு தடவை கூட இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பொங்கல்னாவே இந்த மஞ்சள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பொருளுங்க. எல்லார் வீட்லேயுமே பொங்கலுக்கு வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களை ஒன்று இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை நம்ம இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா இதுக்காக ரெண்டு மஞ்சள் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு மஞ்சள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேரும் அதோட தோலும் நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இதை பயன்படுத்திக்கணும். இப்போது ரெண்டு சின்ன மஞ்சள் எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். காஞ்சு போன மஞ்சளை விட பொங்கல் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த இளம் மஞ்சளில் பார்த்திங்கன்னா நிறைய சக்தி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியது இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சீவலை வச்சு சீவி எடுத்தோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துருவல்களாக கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலர் நல்லா இறங்கும் அந்த தண்ணியில். இது கூட நம்ம ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது நல்லா கலர் இறங்கிட்டே இருக்கும் பாருங்கள். கொதிக்க கொதிக்க கலர் நல்லா டார்க்காக வந்துகிட்டே இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை பார்க்கும்போது நல்லா கலர் இறங்கி இருக்குது. இப்போது இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபில்டர் எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி ஊற்றிட்டு அதோட சக்கையை தனியாக எடுத்துகிட்டு அந்த மஞ்சள் கலக்கக்கூடிய தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நிறைய நம்ம உப்பு சேர்த்துக்கக்கூடாது. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுக்கக்கூடிய தண்ணி, எந்த கப்பில் நம்ம வந்து தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியும் நம்ம இதில் ஊற்றும் போது எல்லா தண்ணியோட கலரும் கொஞ்சம் டார்க்காக மஞ்சள் கலரில் வந்துடும். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து இதில் போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதால நம்மளால் கை போட்டு அதை மிக்ஸ் பண்ண முடியாது. முதல்ல ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ அந்த மாவை நம்ம அப்படியே வச்சிடலாங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது ரெண்டே ரெண்டு வாழைப்பழங்கள். இந்த வாழைப்பழங்களை இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக பார்த்து எடுத்துக்கலாம். எந்த வாழைப்பழம் வேணாலும் நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. வாழைப்பழம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கக்கூடிய மாவை இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க.
பொங்கலுக்கு கிடைக்கக்கூடிய பச்சை மஞ்சள் எப்போவுமே நமக்கு கிடைக்காதுங்க. பொங்கலுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சளை வச்சு ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம உடம்புக்கு தேவையான எல்லாமே இந்த மஞ்சளில் இருக்குது. நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சு வச்சதால் மாவு நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். இன்னும் டார்க் நிறமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சளை துருவி அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா இன்னும் நல்ல டார்க் மஞ்சள் கிடைக்கும். வாழை இலையில் மாவை இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வாழைப்பழங்களை மேலே இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. நாலஞ்சு பீஸுக்கு மேலே அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல்களையும் மேலே போட்டுக்கோங்க. இப்போ வாழை இலை வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு வாழை இலையை எடுத்துக்கலாம். அதுலேயும் நம்ம இந்த மாதிரி முதல்ல வாழைப்பழங்களை அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இது நம்ம காலையில் ஒரு டிஃபனாவோ ஒரு ஸ்நாக்ஸாவோ கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ மாவு பிழிஞ்சு ஊற்றுனதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல்கள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் விருப்பப்பட்டால் இந்த மாதிரி பழத்தோட பீசஸை கட் பண்ணி மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பழம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையும் ஒரு செம்மையான டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சுவையில் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு பழம் வைக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா வெறுமனே தட்டில் இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக நமக்கு வேலையும் முடியும். இப்போ நம்ம இட்லி தட்டை இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நான் வந்து இந்த பிளேட்டை அப்படியே வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறதால நான் தனியாக ஒரு பிளேட் எடுத்து போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து இட்லி தட்டில் இருக்கக்கூடிய அந்த குழிகளில் கூட இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி மூடி போட்டோன்னா அந்த வியர்வை துளிகள் இதில் விழாமல் இருக்கும். அதுக்காக தான் மூடி போட்டு வச்சுக்கிறோம். இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். இப்போ இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். பால் கொதிச்சுட்டு இருக்கும்போதே நான் கொஞ்சமாக இந்த மஞ்சளை துருவி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால் நல்லா சூடாயிட்டே இருக்குதுங்க. சூடாக ஆக அந்த நிறம் அதில் நல்லா இறங்கும். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த பாலை நல்லா கொதிக்க விடுறேன். பாலில் நல்லாவே நிறம் இறங்கி வந்துடுது. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பாலை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் இதை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்ல மஞ்சள் கலர் கிடைக்குங்க. சரியான ஒரு சூப்பரான எல்லோவாக நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த பாலை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய அந்த பால் இடியாப்பம் சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்குது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இனிப்புக்காக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ சீனியோ எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பால் இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு இந்த மாதிரி மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. அந்த மஞ்சள்லேருந்து வரக்கூடிய, அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா அந்த பச்சை மஞ்சள்லேருந்து வரக்கூடிய அந்த வாசனை இருக்கே செம்மையாக இருக்குங்க. அது கூட அந்த இனிப்பு, இந்த வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது பஞ்சாமிர்தமே தோற்று போகும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான சுவையில் இருக்கும். நிஜமாவே இந்த மாதிரி ஒரு இடியாப்பத்தை நம்ம வந்து பொங்கல் வரும்போது தான் செய்ய முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான சுவையும் அற்புதமான ஒரு வாசனையும் இதுலேருந்து வருங்க. உங்ககிட்ட இப்போ மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த மஞ்சளுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய தூள் மஞ்சளை கொஞ்சம் சேர்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க, என்னம்மா இன்றைக்கி மஞ்சள் கலரில் இடியாப்பம் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு. அவங்களும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு.